கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நம்மை ஒரு கணத்துக்குரிய பாத்திரமாகவே வைத்து ஆசீர்வதிக்க கத்தர் விரும்புகிறார் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூன்று மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும் மனத்தாண்மை உள்ளவனோ கனமடைவான் அன்புக்குரியவர்களே கத்தர் கொடுக்கிற கணத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீர்களா கணத்துக்குரிய ஒரு நபராக நீங்கள் வாழ ஆயத்தமா இருக்கிறீர்களா என்றால் இன்று உங்களை தாழ்த்தி கத்தரின் கரத்திலே மனபூர்வமாய் உண்மையாய் அர்ப்பணித்து பாருங்கள் நிச்சயமாய் கற்றவளை கணத்துக்குரிய பாத்திரமாய் அலங்காரமாய் ஆசீர்வாதமாய் ஆரோக்கியமாய் ஆண்டவர் தாழ்மை மிக முக்கியம் கத்தருக்கு முன்பதாய் ஆபரகம் தன்னை தாழ்த்தினதுனாலே அவனை விசுவாசத்தின் தகப்பனாகவும் கணத்துக்குரிய பாத்திரமாகவும் ஆசீர்வாதத்தின் சின்னமாகவும் மேன்மை உள்ள மனிதனாகவும் நீதிமானாகவும் அவனை உயர்த்தினார் சாட்சியாக நிறுத்தினார் ஆபிரகாமின் தேவன் இந்த கால வேளையிலே உங்களையும் அப்படிப்பட்ட ஒரு மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய சிறந்த ஒரு நபராக தேசத்திலே சமுதாயத்திலே குடும்பத்திலே ஊழியத்திலே உங்களை நிறுத்த விரும்புகிறார்

இந்த வேளையிலும் தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகள் மேல கத்தருடைய ஆசீர்வாதம் பலமாய் இறங்குவதுக்காய்வி நாமத்தில் ஆமே